ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு வெற்றிகரமாக 11வது Episode ஒரு யோகியின் சுயசரிதம் வாசித்து காட்ட போகிறேன். ஸோ அவர் கொண்டு போன லெட்டரை வந்து அவங்க நண்பர்கிட்ட கொடுத்து முடிஞ்சாச்சு. அடுத்தபடியாக அவர் வந்து Yogananda சொல்கிறார், எனக்கென விதிக்கப்பட்டிருந்த ஒரே ஒரு குரு ஸ்ரீ யுக்தேஸ்வரர், அவரை நான் இன்னும் சந்திக்கவில்லை என்பதால் பிரணவானந்தரை குருவாக ஏற்கும் உணர்ச்சி எனக்கு ஏற்படவில்லை. என் முன்னால் இருப்பது அவர்தானா அல்லது அவரை போன்ற மற்றொரு வடிவமா என்று ஆச்சரியம் கொண்டு சந்தேகத்துடன் அவரை நோக்கினேன். அவருக்கு வந்து டவுட்டு, குரு இவர்தானா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாதுல்ல, 12 வயசு. என் உள்ளத்தில் எழுந்த மன உளைச்சலை நீக்கும் விதத்தில் அந்த மகான் ஆன்மாவை தட்டி எழுப்பும் பார்வையை என் மீது வீசி தன் குருவை பற்றி சில ஊக்கமளிக்கும் சொற்களை கூறினார். அவருக்கு ஞான திருஷ்டியில பார்த்துட்டாரு. சரி ரைட்டு, இவன் ரொம்ப பயப்படுறான், சரி இவனுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. எனக்கு தெரிந்த வரையில் லாஹிரி மகாசாயர் தான் மிக தலைச்சிறந்த யோகி, மனித உடலில் தோன்றும் தெய்வமே அவர். லாஹிரி மகாசாயர் தான் வந்து பெரிய குரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு சீடரே நினைத்த மாத்திரத்தில் இன்னொரு உடல் எடுக்கும் திறன் படைத்திருந்தால் அவருடைய குருதேவருக்கு தெரியாத அற்புத திறன் ஏதாவது இருக்குமா என நான் நினைத்தேன். குருவின் உதவி எவ்வளவு ஒப்புயர்வற்றதென்று உனக்கு கூறுகிறேன் கேள். யாரு? சாமி சொல்றாரு. ஒவ்வொரு இரவிலும் இன்னொரு சீடருடன் நான் 8 மணி நேரம் தியானம் புரிவது வழக்கம். பகலில் நாங்க ரயில்வே அலுவலகத்தில் பணிபுரிய வேண்டியிருந்தது. என் எழுத்தர் பணியின் கடமைகளை தொடர்வதில் உள்ள இடர்பாடுகளை கண்டு என் முழு நேரத்தையும் இறைவனுக்கே அர்ப்பணிக்க விரும்பினேன். விடாமுயற்சியுடன் 8 ஆண்டுகள் பாதி இரவுகளை தியானத்திலேயே கழித்தேன். எனக்கு கிடைத்த பலன்கள் அற்புதமானவை. மிகப்பெரிய ஆன்மீக தரிசனங்கள் என் உள்ளத்தை ஒளிமயமாக்கின. ஆயினும் ஒரு சிறு திரை எனக்கு பரமாத்மாவுக்கும் இடையே எப்பொழுதும் இருந்தது. அவர் அந்த ரயில்வே ஜாப்ல வந்து 8 வருஷம் வந்து அந்த ஜாப்லேயே கழிச்சிட்டாரு. ஆனால் அவருக்கு நிறைய அதிக நேரம் தேவைப்பட்டிருக்கு போல. இருந்தாலும் கடவுளுக்கும் அவருக்கும் உண்டான ஒரு சின்ன திரை தான் வந்து இடைவெளி அப்படிங்கிறாரு. மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தீவிரத்துடன் நான் முயன்றபோது முடிவான மாறுதலற்ற ஐக்கிய எனக்கு மறுக்கப்பட்டு வந்ததை நான் கண்டேன். ஸோ அவர் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தும் கூட அவருக்கு வந்து சரியான ஒரு இது கிடைக்கல. ஒரு நாள் மாலை நான் லாஹிரி மகாசாயரிடம் சென்று அவருடைய தெய்வீக தலையீட்டை வேண்டினேன். என் விடாப்பிடியான மன்றாடல்கள் இரவு முழுவதும் தொடர்ந்தன. குருதேவரே அந்த பரமாத்மாவை நேருக்கு நேர் சந்திக்காவிடில் என்னால் உயிர் வாழ முடியாது என்று சொல்லும் அளவிற்கு என் ஆன்மீக வேதனை இருக்கிறது. நான் என்ன செய்ய முடியும்? நீ இன்னும் ஆழ்ந்து தியானம் செய்ய வேண்டும். நான் தங்களிடம்தான் முறையிடுகிறேன். இறைவனே, என் ஆசானே, தாங்கள் என் முன் மனித உடலில் உருக்கொண்டிருப்பதை காண்கிறேன். நான் தங்களை தங்கள் விஸ்வ ரூபத்தில் காணுமாறு எனக்கு அருள் புரிய வேண்டுகிறேன். லாகிரி மகாசாயர் அனுகிரகிக்கும் வகையில் தன் கையை நீட்டினார். நீ இப்பொழுது சென்று தியானம் செய், உனக்காக நான் பிரம்மனிடம் சிபாரிசு செய்திருக்கிறேன். <laughs> வேற என்ன பண்ணுறது, ஒரு சிஷ்யன் வந்து அப்படி கெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி அவனை சமாதானப்படுத்தணும் இல்லையா? ஸோ நீ இப்போ தியானம் பண்ணு, மறுபடியும் நான் பிரம்மன் கிட்ட உன்னை பற்றி சிபாரிசு பண்ணிக்கிறேன். அளவிட்டு கூற முடியாத வகையில் பரவசமடைந்த நான் என் வீட்டிற்கு திரும்பினேன். அன்று இரவு தியானத்தில் என் வாழ்வின் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த லட்சியத்தை நான் அடைந்தேன். இப்பொழுது நான் இடைவிடாது அந்த ஆன்மீக ஓய்வூதியத்தை அனுபவித்து வருகிறேன். அந்த நாள் முதல் ஆனந்தமய இறைவன் என் கண் முன்னால் இருந்து எந்த மாயத்திரைக்கு பின்னால் ஒளியவே இல்லை. ஸோ இவர் வந்து முடிவு பண்ணிட்டாப்புல, இன்னைக்கு கடவுளை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. அன்னைக்கு தியானம் பண்றாரு, கடவுளை பார்க்குறாரு. ஸோ இதுதான் விஷயம். அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் வந்து கடவுளை என்னைக்கும் பார்க்காமலாம் இல்லை. அவருக்கு இருந்த அந்த வேலி திரை எல்லாம் போயிடுச்சு. கடவுளை எப்போ நினைக்கிறவரோ அப்போ வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. பிரணவானந்தருடைய முகம் தெய்வீக ஒளியால் நிறைந்து விளங்கியது. மறு உலகத்தை சார்ந்த ஒரு பேரமைதி என் உள்ளத்தில் புகுந்தது. பயமெல்லாம் ஓடி மறைந்தது. அந்த யோகி இன்னொரு ரகசியம் செய்தியையும் எனக்கு கூறினார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த யோகானந்தர்கிட்ட சொன்ன உடனே யோகானந்தருக்குள்ள பயம் எல்லாம் போயிடுச்சு. ச்சே, அவருக்கு கிடைச்சிருச்சுல்ல, நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. சில மாதங்கள் கழித்து நான் லாகிரி மகாசையரிடம் திரும்பிச் சென்று அளவற்றதொரு பரிசை எனக்கு அருளியதற்காக நன்றி கூற முயன்றேன். பிறகு இன்னொரு செய்தியை குறிப்பிட்டேன். குருதேவா, என்னால் அலுவலகத்தில் இனி வேலை செய்ய முடியாது. தயவு செய்து என்னை விடுவிக்க வேண்டுகிறேன். பிரம்மன் தொடர்ந்து என்னை பரவச நிலையிலேயே வைத்திருக்கிறார். உன் கம்பெனியிலிருந்து ஓய்வூதியம் கேட்டு விண்ணப்பம் செய். கடவுள் வந்து சொல்றாரு, ஓய்வூதியம் கேட்டு லெட்டர் எழுது. என் பணியிலிருந்து இவ்வளவு சீக்கிரம் ஓய்வு பெறுவதற்கு என்ன காரணம் நான் கொடுக்க முடியும்? உனக்கு தோன்றுவதை சொல். மறுநாள் நான் என் விண்ணப்பத்தை அனுப்பினேன். உரிய காலத்திற்கு முன்பே நான் ஓய்வு கோரியதற்கான காரணங்களை மருத்துவர் விசாரித்தார். மருத்துவர் விசாரிக்கிறார். வேலை செய்யும் பொழுது என் முதுகுத்தண்டில் பேராற்றலுள்ள ஓர் உணர்வு எழுவதை உணர்கிறேன். அது என் உடல் முழுவதும் பரவி என் கடமைகளை ஏற்ற என்னை தகுதியில்லாதவனாக ஆக்கிவிடுகிறது. அடுத்த கேள்வி எதுவுமே இன்றி அந்த மருத்துவர் என் ஓய்வூதியத்திற்கு வெகுவாக பரிந்துரை செய்தார். விரைவிலேயே அது எனக்கு கிடைத்தது. லாகிரி மகாசாயர் தெய்வீக விருப்பம் அம்மருத்துவர் மற்றும் உன் தந்தை உள்பட ரயில்வே அதிகாரிகள் மூலமாக இயங்கிற்று என்பதை நான் அறிவேன். தாமாகவே அவர்கள் அந்த மகா குருவின் ஆன்மீக உத்தரவிற்கு கீழ்ப்படிந்து என்னை இறைவனுடன் இடைவிடாது தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாழ்விற்காக விடுதலை செய்தார்கள். அசாதாரணமான இந்த நிகழ்ச்சியை கூறிய பிறகு சுவாமி பிரணவானந்தர் மீண்டும் நீண்ட அமைதியில் ஆழ்ந்து விட்டார். ஸோ லெட்டர் போட சொன்னாரா? லெட்டர் போட்டதுக்கு பின்னால கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், அந்த டாக்டரும் எல்லாருமே சேர்ந்து இவருக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதனால தான் இப்போ அந்த ஓய்வூதியம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நன்றி சொல்றாரு. அது இந்த கதையை சொல்லி முடிச்ச உடனே மறுபடியும் பிரணவானந்தர் வந்து தியானத்துக்கு போயிடுறாரு. நான் அவர் பாதங்களை தொட்டு மரியாதையுடன் வணங்கி விடை பெறும் பொழுது அவர் எனக்கு ஆசி கூறினார். உன் வாழ்க்கை துறவு மற்றும் யோக மார்க்கத்திற்கு உரியது. உன் வாழ்க்கை துறவு மற்றும் யோக மார்க்கத்திற்கு உரியது. பின்னால் உன் தந்தையுடன் நான் உன்னை மறுபடியும் சந்திப்பேன். வருடங்கள் செல்ல செல்ல அவரது இரு ஆருடங்களும் நிறைவேறின. இருள் கவிய தொடங்கும் பொழுது கேதார்நாத் பாபு என்னுடன் நடந்தார். நான் தந்தையின் கடிதத்தை கொடுத்ததும் அதை அவர் தெருவிளக்கின் வெளிச்சத்தில் படித்தார். இப்பதான் அந்த லெட்டர் அவர் கைக்கே போகுது. உன் தந்தை அவருடைய ரயில்வே கம்பெனியில் கல்கத்தா அலுவலகத்தில் நான் ஒரு பதவி ஏற்க வேண்டும் என்கிறார். சுவாமி பிரணவானந்தர் அனுபவிக்கும் ஓய்வூதியங்களில் ஒன்றையாவது எதிர்பார்த்தால் எவ்வளவு மகிழ்ச்சி தரக்கூடியது. ஆனால் அது இயலாது. நான் காசியை விட்டு கிளம்ப முடியாது. அதோ அந்த இரு உடல்களை அணியும் திறனை நான் இன்னும் பெறவில்லையே. ஸோ நண்பர்களே, இந்த எபிசோடை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ பிரணவானந்தர் மூலியமா அவங்க நண்பர் பேர் வந்து கேதார்நாத் பாபு கிட்ட அந்த லெட்டர் வந்து கொடுத்த முடிச்சாச்சு. ஸோ அப்பா வந்து அந்த லெட்ரு என்ன எழுதியிருக்காருன்னு அவர் நண்பர் படிக்கிறாரு. ஒரு வேலை வேணும்னு கேட்டு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு உடனே யோகானந்தருக்கு நமக்கு தான் கேட்குறாரோன்னு நினச்சி, இல்லை என்னால் இப்போதைக்கு இமயமலைத்துக்கு போகிற பயணத்தை வந்து தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இதனோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.